உங்க வாழ்க்கையில எப்பவுமே நெகட்டிவா நடக்கிறது மாதிரி தோணுதா? எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் உங்க மனசு டவுன் ஆகுறது மாதிரி இருக்கா? நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்களோட வாழ்க்கையை மாற்றி உங்களை சாதிக்க வைக்கக்கூடிய சக்தி உங்களுக்குள்ளாடியே இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க நெகட்டிவா ஃபீல் பண்றீங்கன்னா உங்களோட பழக்கங்கள் தான் அதுக்கு முக்கிய காரணமா இருக்கு. இந்த பழக்கங்களை கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணி பாசிட்டிவான எனர்ஜியை உங்களுக்குள்ளாடி கொண்டு வர நான் சொல்ற அந்த ஏழு பழக்கங்களையும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இந்த பழக்கங்களை ஃபாலோ பண்ணா உங்க மைண்ட்ல இருக்கிற கெட்ட கெட்ட சிந்தனைகள் எல்லாமே மாறி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா பாசிட்டிவான சிந்தனைகளோடவே இருப்பீங்க. உங்க மனசுல பாசிட்டிவிட்டி அதிகரிக்க அதிகரிக்க உங்க சிந்தனைகள் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். உங்க மனசுல இருக்கிற டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாமே குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே ஈஸியா நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க. புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை அட்ராக்ட் பண்ணி ஈஸியா உங்க கோலை அச்சீவ் பண்ணுவீங்க. அதனால ரொம்ப சந்தோஷமாகவும் வாழுவீங்க. உங்க லைஃப்பை பாசிட்டிவா வைக்க நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் பழக்கம் என்னன்னா, காலையில நன்றி சொல்ற பழக்கம். நீங்க டெய்லி காலையில எந்திரிச்சதும் படுக்கையில இருந்துகிட்டே நன்றி சொல்லுங்க. முதல்ல இந்த நாளை எனக்கு தந்ததுக்காக நன்றி சொல்லுங்க. ஏன்னா இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில தூக்கம் எழும்புறதே ஒரு அதிசயம்தான். எத்தனையோ பேரோட உயிர் தூக்கத்திலேயே பிரிஞ்சு போயிருது. அதெல்லாம் பார்க்கும்போது நாம ஒரு அதிர்ஷ்டசாலியா தான் இருக்கோம். அதனால இந்த நாளுக்காக நன்றி சொல்லுங்க. இந்த வார்த்தை ரொம்ப சின்னது மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா காலையில இதை சொல்லும் போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்குள்ளாடி வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா உங்க வாழ்க்கையில இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் மனசுக்குள்ளாடி கொண்டு வந்து அதுக்காக நன்றி சொல்ல ஆரம்பிங்க. உங்க உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக நன்றி சொல்லுங்க. உங்க ஃபேமிலி உங்க கூட சந்தோஷமா இருக்கிறதுக்காக நன்றி சொல்லுங்க. உங்க நண்பர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக நன்றி சொல்லுங்க. இந்த மாதிரி சந்தோஷமான விஷயங்களை மனசுக்குள்ளாடி விஷுவலைஸ் பண்ணி அதுக்காக நன்றி சொல்லுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட ஃபேவரட் ஃபுட் இல்லைன்னா உங்க ஃபேவரட் பர்சனை பத்தி உங்க மனசுக்குள்ளாடி நினைக்கும் போது ஒரு சின்ன ஹாப்பினஸ்ஸை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஹாப்பினஸ் தான் உங்களை அந்த நாள் ஃபுல்லாவே பாசிட்டிவா வைக்க உதவுது. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை மனசுக்குள்ளாடி கொண்டு வந்து அதுக்காக ரொம்ப சந்தோஷமா நன்றி சொல்ல ஆரம்பிங்க. ரெண்டாவதா உன்னை குறை சொல்லாத பழக்கம். இந்த பழக்கம்தான் பாசிட்டிவிட்டிக்கு ஒரு அடிப்படையான ஃபவுண்டேஷன். நம்ம வாழ்க்கையில பெரிய எதிரி யாருன்னு தெரியுமா? அது வேற யாரும் இல்ல, நாம தான். ஒரு நபர் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்றாங்கன்னா அதை கொஞ்ச நாளிலே மறந்துடலாம். ஆனா நாம நம்மையே பிளேம் பண்றோம்னா அந்த வார்த்தை நம்ம மனசுக்குள்ளாடி எப்பவுமே ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். நான் அந்த வேலையை சரியா செய்யல, இந்த மாதிரி வேலைகளை என்னால செய்ய முடியாது, என்கிட்ட எதுவும் இல்லை, அவங்கள மாதிரி என்னால பாசிட்டிவா பேச முடியல. இந்த மாதிரி எண்ணங்கள் நம்மளோட கான்ஃபிடன்ஸை எப்பவுமே குறைக்க ஆரம்பிக்குது. உண்மையாவே நம்மளோட வாழ்க்கைக்கு நாம தான் கிரியேட்டர். நாம எப்படி பேசுறோமோ எப்படி சிந்திக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை அமைய ஆரம்பிக்கும். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் கண்டிப்பா தவறுகள் வரத்தான் செய்யும். இந்த உலகத்துல யாருமே பெர்ஃபெக்ட் இல்லை. எவ்வளவு பெரிய ஜீனியஸா இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல தவறுகள் செய்யத்தான் செய்யறாங்க. தவறுகள் செய்தாலும் உன்னை நேசிக்க பழகுன்னு தான் வாழ்க்கை சொல்லுது. உண்மையிலேயே நம்ம மனசு ஒரு குழந்தை மாதிரி. அதை அடிச்சா அது அழும், அதுக்கு ஆறுதல் சொன்னா அது சிரிக்க ஆரம்பிக்கும். சோ எப்பவுமே நீ உன்னை நேசிக்க ஆரம்பிச்சுக்கோ. ஒவ்வொரு தடவையும் உன்னை நீயே மன்னிக்கிறப்போ உனக்குள்ளாடி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி டிசால்வ் ஆகி அந்த இடத்துல பாசிட்டிவிட்டி ஃபில் ஆக ஆரம்பிக்கும். எப்பவுமே ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கோ, உலகமே உன்னை மதிக்கலைனாலும் நீ உன்னை முழுமையா நம்பணும். அப்போதான் உன்னோட எனர்ஜியே உன்னை பாசிட்டிவ் டைரக்ஷன்ல கொண்டு போகும். மூணாவதா பிறருக்கு உதவி செய்யற பழக்கம். நம்ம மனசு பாசிட்டிவா இருக்கணும்னா நம்ம எனர்ஜி அவுட்ஃப்ளோ ஆகணும். அதுதான் பிறருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றேன். நம்ம வாழ்க்கை நமக்காக மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்காகவும் தான். ஒவ்வொருத்தரும் எத்தனையோ தேவைகளோட இருப்பாங்க. ஒருத்தருக்கு நம்மளோட ஒரு சில வார்த்தைகள் ஆறுதலா இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணாலே அவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. இந்த மாதிரி உதவிகளை நம்ம பண்ணும்போது அந்த எனர்ஜி மறுபடியும் நம்ம கிட்டயே பல மடங்கா பாசிட்டிவா வந்து சேரும். ஒருத்தங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போ அவங்க கிட்ட சிரிச்சு பேசினா கூட அது ஒரு பெரிய உதவிதான். யாராவது வாழ்க்கையில துவண்டு போயிருந்தா பாசிட்டிவான வார்த்தைகளை அவங்க கிட்ட சொல்லுங்க. யாராவது ஸ்ட்ரகிள் ஆயிருந்தா அவங்க கதையை கேளுங்க. இந்த மாதிரி சிம்பிளான காரியங்கள் தான் உங்க மனச லைட்டா பீஸ்ஃபுல்லா மாற்றும். நீங்க ஒருத்தருக்கு உதவி செய்யும் போ உங்களோட மனசு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணும். இந்த ஹெல்பிங் ஹேபிட் தான் உங்களோட நெகட்டிவ் தாட்ஸை ஸ்லோவா டிசால்வ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கும்போ அந்த நேரத்துல யாருக்காவது ஜென்யூனா ஹெல்ப் பண்ணி பாருங்க. அந்த நாள் ஃபுல்லா உங்க மனசு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அந்த நாள் இரவுல தூக்கம் வேற லெவல்ல பீஸ்ஃபுல்லா இருக்கும். மத்தவங்களுக்கு செய்யற உதவி பெருசா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சின்னதா இருந்தாலும் நல்ல மனசோட செய்யணும். அப்பதான் அந்த பாசிட்டிவிட்டி உங்க வாழ்க்கையில பரவ ஆரம்பிக்கும். நாலாவதா மனசை சுத்தப்படுத்தும் பழக்கம். நம்ம உடம்புக்குள்ளாடி தேவையில்லாத கழிவுகளும் நச்சுக்களும் சேர்ந்து நம்ம உடலையே பாதிப்படைய வைக்குது. இந்த பாதிப்புகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்க பாடிய சுத்தம் பண்ணணும்னு சொல்றதை கேட்டிருப்பீங்க. அதுக்காக தண்ணி அதிகமா குடிக்கணும், ஃபைபர் கண்டென்ட் நிறைந்த உணவுகளை சாப்பிடணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ஃபாஸ்டிங் இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு சொல்லுவாங்க. பாடிக்கு எப்படி சுத்தம் தேவையோ அதே போல நம்மளோட மைண்டுக்கும் சுத்தம் தேவைப்படுது. நம்மளோட தினசரி வாழ்க்கையில எவ்வளவோ தேவையில்லாத கழிவுகளை நம்ம மனசுக்குள்ளாடி சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அது பழைய எண்ணங்கள், கோபங்கள், பதற்றங்கள் எதுவாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி கழிவுகளை நம்ம மனசுல இருந்து வெளியேற்றினா தான் பாசிட்டிவிட்டி நம்ம மனசுக்குள்ளாடி வர ஆரம்பிக்கும். அதுக்காக டெய்லி ஒரு பத்து நிமிஷம் மொபைல் இல்லாம, மியூசிக் எதுவும் கேட்காம, யார்கிட்டையும் பேசாம சைலண்டா ஒரு தனிமையான இடத்துல போய் உட்காருங்க. இந்த பத்து நிமிஷமும் உங்க மூச்சை மட்டுமே அப்சர்வ் பண்ணுங்க. இந்த சைலன்ஸ் உங்க மைண்டை ரீசெட் பண்ணும். இந்த நேரத்துல உங்க மனசுல இருந்த நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் ஆகி பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம மொபைல்ல ஸ்டோரேஜ் ஃபுல்லானா அது ஸ்லோ ஆக ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல மொபைல்ல இருக்கிற ஒரு சில ஃபைல்ஸை டிலீட் பண்ணிட்டா மொபைல் நார்மலான கண்டிஷனுக்கு வந்துடும். அதே மாதிரி தான் நம்மளோட மனசும் பழைய எண்ணங்களையும் கோபங்களையும் நம்ம மனசை விட்டு வெளியே போக்கும்போ பாசிட்டிவிட்டி நம்ம மனசுக்குள்ளாடி க்ரோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ எப்பவுமே மனசுக்குள்ளாடி இருக்கிற கெட்ட எண்ணங்களையும் கோபங்களையும் பதற்றங்களையும் வெளியே விட்டுட்டு பாசிட்டிவிட்டிய மனசுக்குள்ளாடி அதிகப்படுத்த ஆரம்பிங்க. அஞ்சாவதா தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது. உன்னோட வாழ்க்கையில பாசிட்டிவா ஃபீல் ஆகணும்னா முதல்ல நீ உன்னை நம்பணும். உன்னோட நம்பிக்கை தான் உன்னோட ஃபியூச்சருக்கு ஃபவுண்டேஷன். எத்தனையோ பேருக்கு திறமை இருக்கு, கனவு இருக்கு, ஆனா நம்பிக்கை மட்டும் இல்ல. இந்த தன்னம்பிக்கை மட்டும் இல்லாததால தான் அவங்களால பாசிட்டிவா இருக்க முடியல. இந்த தன்னம்பிக்கை இருந்தா ஒருவேளை நீங்க தோல்வி அடைஞ்சா கூட உன்னோட தன்னம்பிக்கை சொல்லும், பரவாயில்ல அடுத்த தடவை சாதிக்கலான்னு. இப்படி சொல்லும் போதே மனசுக்குள்ளாடி ஒரு பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். எப்பவுமே புரிஞ்சுக்கோ, தன்னம்பிக்கை இல்லாத வாழ்க்கை ஒரு இருட்டறை மாதிரி. இந்த இருட்டான வாழ்க்கைக்குள்ளாடி என்னால முடியுன்ற ஒரு பாசிட்டிவிட்டி விளக்க நீங்க ஏத்துனீங்கன்னா அந்த இருட்டு தானாவே காணாம போயிடும். ஸோ எப்பவுமே தன்னம்பிக்கையை விடாம பாசிட்டிவா இருக்க ட்ரை பண்ணுங்க. ஆறாவதா, நெகட்டிவான மனிதர்களை தள்ளி வைப்பது. நீங்க ஒரு அழகான மனம் வீசக்கூடிய பூ மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க அழகா இருந்தாலும் ரொம்ப மனம் வீசினாலும் உங்க பக்கத்துல ஒரு நச்சு கொடி இருந்தா உங்க வாசனையே அதை மாற செய்திரும். அதே போலதான் நெகட்டிவ் பீப்புள்ஸ் உங்க பக்கத்துல இருந்தா அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜியை வச்சு உங்களோட பாசிட்டிவிட்டிய மெதுவா கரைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க எப்பயாவது கவனிச்சிருக்கீங்களா? ஒருத்தங்க நம்ம என்ன சொன்னாலும் அதுல பல குறைகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. யாராவது சாதிச்சுட்டாங்கன்னா அதுல இருந்து அவங்களை எப்படி கீழே தள்ளி விடுறதுன்னு பார்ப்பாங்க. நீங்க ஜெயிச்சா பொறாமப்படுவாங்க, ஒருவேளை நீங்க தோத்துட்டா சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி மக்கள் உங்க வாழ்க்கைக்கு அடிக்கல்லா இருக்க மாட்டாங்க, எப்பவுமே ஒரு தடைக்கல்லாவே இருப்பாங்க. சோ மெதுவா இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி கிட்ட இருந்து விலகி இருக்க பழகுங்க. அதுக்காக அவங்கள வெறுத்துறாதீங்க, ஆனா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. உங்க ரகசியங்களை அவங்க கிட்ட ஷேர் பண்றத கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. நீங்க பாசிட்டிவா இருக்கணும்னா உங்களை சுத்தி உங்களை மோட்டிவேட் பண்ற, உங்களை இன்ஸ்பயர் பண்ற, ஜென்யூனா நம்புற பீப்புள்ஸ் தான் இருக்கணும். உங்க வாழ்க்கையில பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆக ஆக நெகட்டிவ் பீப்புள்ஸ் உங்களை விட்டு தூர போக ஆரம்பிப்பாங்க. எப்பவுமே உங்களை சுத்தி பாசிட்டிவ் வைப்ரேஷனோடவே இருக்க பழகுங்க. அப்போதான் அந்த எனர்ஜி உங்களையும் பாசிட்டிவா வைக்க ஹெல்ப் பண்ணும். ஏழாவதா, உனக்குள் இருக்கும் உன்னோடு பேசு. நம்மளோட பிரெயின் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எண்ணங்களை ப்ராசஸ் பண்ணுது. அதுல எண்பது பர்சன்டேஜ் நெகட்டிவா இருக்குன்னா நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி ஜீரோன்னு தான் அர்த்தம். அதனால நம்மளோட இன்னர் வாய்ஸை டெய்லி ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கணும். பொதுவா நம்மள பல பேருக்கு அந்த குரல் எப்பவுமே நெகட்டிவா பேசிக்கிட்டே இருக்கும். உன்னால முடியாது, உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, நீ தவறா செய்துட்ட, இந்த மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளால நம்ம மனச உடைச்சுக்கிட்டே இருக்கும். இந்த நெகட்டிவ் எண்ணங்களை மாற்றி பாசிட்டிவான எண்ணங்களை கொண்டு வர உங்களோட மனசு சொல்ற ஒவ்வொரு எதிர்மறை எண்ணங்களுக்கும் பதில் சொல்ல ஆரம்பிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்க மனசு உன்னால முடியாதுன்னு சொல்றப்போ நான் முயற்சி பண்றேன், அதனால வெற்றி நிச்சயமா வரும்னு சொல்லுங்க. உங்க மனசு நீங்க தவறு செய்துட்டீங்கன்னு சொல்லும்போ நான் இன்னும் பெர்ஃபெக்ட் ஆகல, ஆனா தினமும் முன்னேறிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுங்க. நீங்க சொல்றது வெறும் வார்த்தைகள் இல்ல, உங்களோட மனசுல பாசிட்டிவிட்டியை கூட்டக்கூடிய ஒரு மருந்து. டெய்லி காலையில கண்ணாடி முன்னால போய் ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று இதை சொல்லுங்க, நான் வெற்றி பெற போறேன், என்னோட வெற்றிகள் என்னை தேடி வந்துகிட்டே இருக்கு. இந்த வார்த்தைகள் உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு பாசிட்டிவான நம்பிக்கையை கொண்டு போகும். அதனால எவ்வளவு ஸ்ட்ரெஸ் வந்தாலும் எவ்வளவு ரிஜெக்ஷன் வந்தாலும் உங்களால ஈஸியா அதை ஹேண்டில் பண்ண முடியும். அப்படி பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்கா பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளாடி வர ஆரம்பிக்கும். இந்த ஏழு பழக்கங்களும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பழக்கங்கள்ல உங்களுக்கு எந்த பழக்கம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்றத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.